Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனமும் இருபதாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும், என் தேவனே உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும், உம்முடைய நகரத்துக்கும் உம்முடைய ஜனத்துக்கும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதே என்றேன். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அந்த தானியேல் பாருங்க, ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும், என் தேவனே உம்முடைய உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும், உம்முடைய ந- நகரத்திற்கும் உம்முடைய ஜனத்திற்கும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதே என்றேன். இப்படி நான் சொல்லி ஜெபம் பண்ணி என் பாவத்தை, என் ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தை அறிக்கையிட்டு என் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்திற்கான என் விண்ணப்பத்தையும் என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக செழித்து கொண்டிருந்தேன். நல்லா நீங்க கவனிங்க, அவருடைய பாவத்தை அறிக்கையிட்டு நம்ம செபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவரா இருக்கு. நம்முடைய முதல் நம்முடைய ஜெபத்துல போய் உட்காரும் பொழுது, அவருடைய பாதத்துல அமரும் பொழுது நம்மளை முதலாவது நம்மளை சுத்திகரிக்கணும், உங்களை சுத்திகரிக்கணும். அல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், அப்ப நான் என்ன பாவம் செய்தேன்? அந்த நாள் முழுவதும் தேவனுக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் செய்திருக்கலாம். தேவனுக்கு பிடிக்காத ஏன் வார்த்தைகளை கூட பேசி இருக்கலாம். அல்லேலூயா. அப்ப முதல்ல நீங்கள் ஜெபிக்க போக முன்னாடி உங்களை உங்களுடைய சுத்திகரிக்கணும். ஆண்டவரே என்னை கிருபையாய் மன்னித்தருளும், இந்த நாள் முழுவதும் உமக்கு பிடிக்காத வார்த்தைகள் பேசியிருப்போமானால், உமக்கு சித்தமில்லாதபடி நடந்திருப்பேன் ஆனால், இல்லை உங்களுடைய வார்த்தையிலே நான் தவறி இருப்பேனானால், எல்லாவற்றையும் கிருபையாய் என்னை மன்னித்து ஆண்டவரே உடைய உம்முடைய பாதத்துல அமர்ந்திருக்கிறேன், என்னுடைய ஜெபத்தை கேளும், என்னுடைய விண்ணப்பத்தை கேளும், என் மன்றாட்டை கேளும். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் என்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணும் என்று நம்ம நம்மளை அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அங்கே நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஜெயத்தை தருகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. பாவத்தை அறிக்கையிட்டு என் தேவனுடைய பரிசுத்த பருவத்திற்காக என் விண்ணப்பத்தை என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக செழித்து கொண்டிருந்தேன். அல்லேலூயா. அப்ப பாவத்தை அறிக்கையிட்டு நாம் விண்ணப்பிக்கும் பொழுது நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவனா இருக்கிறார், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறா இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க தானியேலை கவனித்து பார்ப்பீர்கள் என்றால் மூன்று வேளையும் ஜெபம் பண்ணுவார். அல்லேலூயா. தானியேலை கொண்டு கர்த்தர் செய்த காரியங்கள் அநேகங்கள். அல்லேலூயா. யோசேப்பை கொண்டு செய்த காரியங்கள் அநேகங்கள். யோசுவா, நீங்கள் இப்ப வேதத்துல பரிசுத்தவான்களை கொண்டு அநேக காரியங்களை செய்திருக்கிறார். அப்ப உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்யணும்னா அவருடைய சித்தம் செய்யணும், அவருடைய சத்தம் கேட்கணும். அல்லேலூயா. அப்ப நீங்க பாவத்தை அறிக்கையிடணும். பாருங்க, பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப அவருடைய இரக்கத்தை பெறணும்னா பாவத்தை அறிக்கையிட வேண்டும். செய்த பாவத்தை செய்து கொண்டே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. பரிசுத்த வாழ்க்கை வாழ வாழணும். ஏனால் அவர் பரிசுத்த, அவரை போல பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அல்லேலூயா. கர்த்தரிடத்திலே கேட்டு கிருபை பெற்றுக் கொள்ளுங்கள். தகப்பனே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தம் உள்ள கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.